பண்டைய இஸ்ரேல்ல ராஜாவாகிய சாலமன் தனது மகிமையான சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். ஞானமுள்ள அமைச்சர்களும் அவனுடன் இருந்தாங்க. அரண்மனை முழுவதும் தங்க ஒளியால் ஜொலிச்சுது. இந்த உத்தமிதான ராஜா நேசிக்கிற அவனோட மணவாட்டி சூலமித்தின்னு ராஜா கூப்பிடுவான். வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்ட பெண் அவ. அவ எப்படி சாலமோனுக்கு பிரியமானான்னு சொல்லுது நம்ம உன்னத பாட்டு புஸ்தகம். ரொம்ப அருமையா நேசிச்சாங்க ரெண்டு பேரும். ராஜா வேஷம் மாறி ஒரு ஆடு மேய்க்கிறவனை போல அவளை தேடி போறான். அவளுடைய கஷ்டத்தை புரிஞ்சு அவளுக்கு உதவி செய்து அவ மனசுல இடம் புடிச்சிட்டான். ரெண்டு பேரும் ரொம்ப நேசிக்கிறாங்க. அவன் அன்பால மற்ற பெண்களும் அவனை நேசிச்சாலும் அவன் சூலமித்தி தான் சிறந்த பெண்ணு முடிவு பண்ணான். அவன் தன் ஊருக்கு போய் ஒரு நாள் திரும்பி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்தான். அவளும் நம்பிக்கையோட காத்திருந்தா. மற்ற பெண்களும் அவன் அவங்களையும் ஏத்துக்குவான்னு அவன் விரும்பி அவங்களும் காத்திருந்தாங்க. நிறைய நாள் ஆகியும் அவன் வரல. சாலமோன் ஒரு நாள் வந்து ரகசியமா சூலமித்திய கூட்டிட்டு போனான். அவன் சொன்னபடி கல்யாணம் பண்ணிக்க அவன் கூட்டிட்டு போன இடம் என்னதுன்னா அவனோட பெரிய மாளிகை. அதை பார்த்து அவ பிரமிச்சு போய் சந்தோஷப்பட்டா. ராஜாவையா நேசிச்சோம் அவளால நம்ப முடியாத அளவு ஆகி சந்தோஷம் அவளுக்கு. சாலமோன் அவள் கல்யாணம் பண்ணி அவ தன் மனைவியா ஆக்கிக்கிட்டான். அவளும் அவனோட சந்தோஷமா வாழ போறா. பட்டத்து இளவரசியா ஆகி பெரிய மகிமையோட வாழ ஆரம்பிச்சா. சாலமோனும் சூலமித்தையும் நல்லா வாழ்ந்தாங்க. அதை கேள்விப்பட்ட அவளோட மத்த தோழிகள் நாங்க கைவிடப்பட்டுட்டோமேனு அழுது புலம்பி வேதனைப்பட்டாங்க. இனிமே எப்ப சாலமோன் இரண்டாவது தடவை வருவான், நாங்க அவனுக்கு குறைஞ்ச பட்சம் மறுமனையாட்டியாக ஆச்சும் அவனோட போய் வாழணுமேனு பேசிக்கிட்டாங்க.